காட்டன் சேலைங்க. சம்மருக்கு வந்து காட்டன் நம்மள்ட்ட ஐட்டங்கள் நிறைய வந்து இறங்கியிருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா பார்க்கலாம். காட்டன் வந்து டிசைன் நிறையா வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபுல் புதுசாக ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இந்த சேலை பாருங்க. இது இது வந்து முந்தி, இது ப்ளவுஸு. இதோட ரேட்டு வந்து வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. சுங்கடி சேலைங்க, பியூர் காட்டனு, மிக்சடு கிடையாதுங்க. பியூர் காட்டன், வெயில் கட்டிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க சேலை. அப்படியே முந்தியோ இதாங்க முந்தி, கம்பி முந்தி இதுக்கு பேர் வந்து பியூர் காட்டன். வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தாங்க. வெளியில இது வந்து நானூற்றி எண்பது ரூபா விற்கிறாங்க. சில்வர் புட்டா இதுக்கு பேர் வந்து. வெளியில பூராமே இதோடைய ரேட்டு வந்து அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் நானூற்றி முப்பது ரூபா. வணக்கம், நாங்கள் மதுரை கயல் சாரீஸ்லேருந்து பேசுகிறோம். நம்மள்ட்ட டிசைன் ஃபுல்லாக நிறையா வந்திருக்கு. மதுரை kayal sarees நாற்பது மஹால் வடம்போக்கி தெரு. மஹால் இறங்குனீங்கன்னா பத்து ஸ்டெப் இறங்குனீங்கன்னா லெஃப்டில் வர தெருவில் வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் ரைட்டில் திரும்பினா ரெண்டாவது கடை நம்ம கடை. விளக்குத்தூண்லேருந்து லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா மூணாவது கடை நம்ம கடை. வாங்க வெரைட்டி பார்க்கலாம். நிறையா வந்து சரக்கு இறங்கியிருக்கு, டிசைன்ஸ் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சேலை அஞ்சரை மீட்ரு சேலை, பூனம் சேலை, சப்பர் பூனம் வரும், லைட் வெயிட் சாரி வரும், எல்லாமே கலந்து மிக்ஸாக வருங்க. இது வந்து கட்டுக்கு பார்த்தீங்கன்னாங்க பத்து சேலைங்க. ஒரு சேலையே நூற்றி இருபது ரூபா தான். பத்து சேலை ஆயிரத்தி இரநூறுவா. இது வந்து கட்டு உடச்சி கொடுக்க மாட்டோம்ங்க. இது மட்டும் நீங்கள் கட்டாக எடுத்துக்கணும். மித்த எல்லா சேலையும் ஒரு சேலை ரெண்டு சேலை நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து எல்லாமே இருக்கும். துணி சூப்பராக இருக்கும். அதுக்காக டேமேஜ் எதுவுமே இருக்காது. சேலை நூற்றி இருபது ரூபா, பத்து சேலை கொண்ட ஒரு கட்டு ஆயிரத்தி இரநூறுவா. இப்போ பாருங்க, இது வந்து சில்வர் புட்டா இதுக்கு பேர் வந்து. வெளியில பூராமே இதோடைய ரேட்டு வந்து அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் நானூற்றி முப்பது ரூபா. எட்டு கலர் இருக்குங்க. சரக்கு அருமையாக இருக்கும். இது பிளவுஸோட சரக்கு சூப் நல்லா தரமாக இருக்குங்க. பாருங்க, ஒரு சேலையை உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. சரக்கு அருமையாக இருக்கும். வித்து ப்ளவுஸோட வந்துடுங்க. இது பாருங்க, ப்ளவுஸோட வந்துடும். சேலை வந்து சுத்தமாக ஆறு முப்பது இருக்கும். ஜாக்கெட்டு வேற வந்துடும். இந்த பாருங்க ஜாக்கெட்டு, இது ஜாக்கெட்டு ஜாக்கெட் வந்துடும். உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே இந்த ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். ப்ளைனாலாம் எங்கேயுமே வராது. வெறும் நானூற்றி முப்பது ரூபாங்க. வெளியில் போகாமே அறநூற்றி இருபது ரூபா. நம்மள்ட்ட நானூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. வியாபாரி கொடுக்குற ரேட் அப்படியே ரீட்டைல் கஸ்டமர் கொடுக்குறோம். நம்ம ரேட்டெல்லாம் வந்து ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. என்ன ரேட் சொல்கிறோமோ அந்த ரேட் அப்படியே கொடுத்துருவோம். அதனால நீங்கள் வாங்க, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. பாருங்க, இது முந்தி அருமையாக இருக்கும் சேலை. மொத்தம் எட்டு கலர். இதில் வந்து நானூற்றி முப்பது ரூபா. வெளியில் எங்கே வாங்கினீங்கனாலும் ஐநூற்றி எண்பதுலேருந்து அறநூற்றம்பது ரூபா வரை விற்கிறாங்க. நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் நானூற்றி முப்பது ரூபா. கலர் வந்து எட்டு colour, light shade dark shade ரெண்டு ஷேடு வரும். இது பாருங்க, சாப்பிட்டு பூனம்ங்க. வித்து ப்ளவுஸோடு வந்துடும். சாப்பிட்டு பூனம் அருமையாக இருக்கும். இந்த கோயில் விசேஷங்களுக்கு இதுக்கு பூரா கட்டிட்டு போகிறாங்க. கோயில் விசேஷங்களுக்கு எல்லாமே. வெளியோட இதோடைய ரேட்டு வந்து இரநூத்தி தொண்ணூறுரூவா. நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் இரநூத்தி பத்து ரூபாங்க. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வந்துருங்க. ப்ளவுஸுங்க பாருங்க, ப்ளவுஸோடு வந்துடும்.
ப்ளவுஸ் இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி ப்ளவுஸோடு வந்துடும். வெறும் இரநூத்தி பத்து ரூபா தான் சேலை. மினிமம் வந்து நீங்கள் வந்து ஒரு சேலை வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. நம்மள்ட்ட வந்து அக்கா இவ்வளோ வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு சேலை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். பத்து சேலை எடுத்தீங்கனாலும் அதுதான். உங்களுக்கு வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து நேரடி கொள்முதல் பண்ணுறதுனால நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். வெறும் இரநூத்தி பத்து ரூபா. எல்லாமே எல்லா ஐட்டமுமே நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். இன்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எம்ஆர்பி ரேட்டு கொடுப்பாங்க. நம்மள்ட்ட வாருங்க, அதுலேருந்து இருபது முதல் இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் இருக்குது. ஒரு சில ஐட்டத்துக்கு இருபத்தஞ்சி, இருபது, இருபத்தி ரெண்டு லெஸ் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. இன்னர்ஸு, பேண்டிஸு, ப்ரைஸு, சிம்மிஸு எல்லாமே இருக்குது. ஜென்ஸுக்கும் ஜட்டி இருக்குது, ட்ரங்க்ஸ் இருக்குது, பனியனு எல்லாமே இருக்குது. எல்லாமே இன்னர்ஸை பொறுத்த அளவுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரை லெஸ் இருக்குது நம்மள்ட்ட. வியாபாரிக்கு பெட்டியாக கொடுக்குறோம், அதே தான் கஸ்டமருக்கும் கொடுக்குறோம், ரீட்டைல் கஸ்டமருக்கும். கொரியர்னால் நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோங்க. கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுத்துடணுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் நாங்கள் அனுப்பிச்சிடலாம். கொரியர் சார்ஜ் உங்களோட சேர்ந்தது. நம்ம வந்து சரக்கு நீங்கள் இந்த செல்லில் காமிச்சா நம்ம கிளியராக காமிப்போம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், நம்ம கொரியரில் அனுப்பிச்சி விட்றலாம். இப்போ பாருங்கள், இப்போ கருவேப்பிலை சேலைன்னு சொல்லி சீசன் நல்லா எல்லா பக்கமும் போயிட்டுருக்குங்க. இந்த கருவேப்பிலை சேலை வந்து பாருங்கள், இதுவும் வந்து ப்ளவுஸோடு வந்துருக்குங்க. இதுவும் ப்ளவுஸோடு வந்துடும். பாருங்க, எதுவுமே ப்ளவுஸ் இல்லாமல் ப்ளவுஸோட வந்துடும். ஆறு மீட்டர் அளவு சுத்தமாக இருக்கும். முந்தி இது வந்து ப்ளவுஸு வெறும் இரநூத்தி முப்பது ரூபாங்க. இதோட ரேட் வந்து அசல் ரேட் வந்து வெளியில முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபா விற்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து இரநூத்தி முப்பது ரூபா. எட்டு கலர் இருக்கும். ஒரு பாக்கெட்டுக்கு எட்டு சேலை எட்டு கலர் இருக்கும். நீங்கள் எத்தனை சேலைனாலும் எடுக்கலாம். உங்களுக்கு அந்த ஹோல்சேல் ரேட்டு தான். ரேட் வந்து நம்ம வந்து ரீட்டைலுக்கு ஒரு ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டை எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ரீட்டைல் கஸ்டமருக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறோம் நம்ம வந்து. இது பாருங்க, காட்டன் சேலைங்க. சம்மருக்கு வந்து காட்டன் நம்மள்ட்ட ஐட்டங்கள் நிறைய வந்து இறங்கிருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய பார்க்கலாம். காட்டன் வந்து டிசைன் நிறைய வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபுல் புதுசாக ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இந்த சேலை பாருங்க, இது இது வந்து முந்தி, இது ப்ளவுஸு. இதோட ரேட்டு வந்து வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. இருபது டிசைன் இருக்குங்க. இருபது டிசைன்லேருந்து இருபத்தஞ்சு டிசைன் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் அவ்வளவும் காமிக்க முடியாதனாலும் சும்மா சாம்பிளுக்கு தான் ஒரு நாலு டிசைன் அஞ்சு டிசைன் காட்டுறோம். கலர் வந்து இருபது இருபது கலர் இருபத்தி ரெண்டு கலர் இருக்கும். இந்த பாருங்க முந்தி, இது ப்ளவுஸு. சேலை ஃபுல்லாகவே வந்துருங்க. அருமையான காட்டன் சேலை வெறும் நூற்றி தொண்ணூறுரூவால இருந்து இருக்குங்க. இது நூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ உங்களுக்கு காமிக்கிறது வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தான். இதை பாருங்க, ரயான் காட்டன் இதுக்கு பேர் வந்து. இது வந்து துணி வந்து பூனஞ்சேலை கட்டியிருக்க மாதிரியே இருக்கும். காட்டன் சேலை கட்டின ஃபீலிங்கே இருக்காதுங்க. பூனஞ்சேலை மாதிரியே இருக்கும். சேலை அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டோட வந்துடும். இதோட ரேட்டு வந்து வெளியில எல்லாம் நானூற்றி எண்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி இருபது ரூபா. நெட் ரேட்டு முந்நூற்றி இருபது ரூபாங்க. ஜாக்கெட்டோட வந்துருங்க சேலை வந்து. பாருங்க, ஜாக்கெட் இருக்கு, முந்தி இருக்கு ஜாக்கெட்டு.
இதில் வந்து நாற்பது டிசைன் இருக்குங்க. நாற்பது டிசைன் இருக்குது. நம்மள்ட்ட வந்தால் நீங்கள் டிசைன் நிறையா பார்க்கலாம். இது பாருங்க முந்தி, இது வந்து ப்ளவுஸு. நம்மளோட டிசைன் வந்து நாற்பது நாற்பது டிசைன் இருக்குது. நீங்கள் வந்து நிறையா பார்க்கலாம். வெறும் ரேட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. முந்நூற்றி இருபது ரூபா. பூனை சேலை மாதிரியே இருக்கும் சேலை, சாஃப்டாக நல்லா அருமையாக இருக்கும். வந்தால் நம்மளோட டிசைன் நீங்கள் நிறைய பார்க்கலாம். சுங்கடி சேலைங்க, பியூர் காட்டனு, மிக்சடு கிடையாதுங்க. பியூர் காட்டன், வெயில் கட்டிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க சேலை. அப்படியே முந்தியோ இதாங்க முந்தி, கம்பி முந்தி. இதுக்கு பேர் வந்து பியூர் காட்டன், மிக்சடு இல்லை. வெளியிலலாம் மிக்ஸு மிக்ஸு வச்சு விற்கிறாங்க ரேட்டுக்கு. நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தாங்க. வெளியில இது வந்து நானூற்றி எண்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம இருபது கலர்ல இருந்து இருபத்தஞ்சு கலர் வருங்க. இதில் மொத்தம் இருபது கலர்ல இருந்து இருபது. இப்போ சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி நிறையா காட்டலாம், கலர்ஸ் நிறையா காட்டலாம். நம்மள்ட்ட வந்து வெரைட்டி நிறையா இருக்குது. சும்மா சா நம்ம இதுக்காக சும்மா சாம்பிள் தான் காட்டுறோம். நீங்கள் நம்மள்ட்ட வாங்க, நிறையா இருக்குது டிசைனு. பாருங்க, இது வந்து அறுபதாம் நம்பர் காட்டன் சேலைங்க. காட்டன் வந்து அறுபதாம் நம்பர் காட்டன் கட்டிக்கிறதுக்கு நைஸாக இருக்கும், அருமையாக இருக்கும். துணி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர் வந்து இதுலேயும் வந்து பதினெட்டு கலர்லேருந்து இருபது கலர் முதற்கொண்டு வருங்க. இதாங்க முந்தி. அறுபதாம் நம்பர் காட்டனு, மிக்சடு கிடையாது, பியூர் காட்டனு. இது வந்து சங்கரன்கோவில் சரக்கு சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் நானூற்றி இருபது ரூபா ரேட்டு, ரேட்டே நானூற்றி இருபது ரூபா. சரக்கு அருமையாக இருக்கும், கலர் நிறையா இருக்குது. இது பாருங்க, இது வந்து மயூரி காட்டனுங்க. பார்டர் வந்து ஃபுல் ஜக்கார்டு பார்டர், ஃபினிஷிங் அருமையாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். கலர் வந்து பதினெட்டு கலர் இருக்குங்க. இதில் வந்து பதினெட்டு கலர் இருக்குது. பேரே வந்து மயூரி காட்டன். காட்டன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முந்தி வந்து இதுதாங்க, பியூர் காட்டனும் மிக்சடு கிடையாது. இது வந்து மு முந்தி ஃபுல்லாக வந்து பார்டர் அருமையாக இருக்கும். பார்டர் ஃபஸ்ட் கிளாஸாக, துணி வந்து அருமையாக இருக்கும். மொத்தம் பதினெட்டு கலர் வருங்க. இது வந்து நம்மளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க கொடுக்குறோம். வெளியில எல்லாம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு. நம்மகிட்ட வந்து வெறும் அறநூற்றி அறுநூத்தி எண்பது ரூபா தாங்க. இதோட ரேட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். துணி கட்டியிருக்கே தெரியாது, சாஃப்டாக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும் துணி. இது பாருங்க, எம்போஸ் பட்டுங்க. இது வந்து மொத்தம் வந்து பதினெட்டு கலருங்க. பதினெட்டு கலர்லேருந்து இருபது கலர் வரும். இதோட ரேட் ரொம்ப கம்மி. வெளியில எல்லாம் இதோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி நூறுரூவாம்பாங்க. அந்த உங்களுக்கு ஒரு சேலை உடச்சி காட்டுறேன் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். எம்போஸ் பட்டு. இதுக்கு வந்து முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் முந்திங்க, அருமையாக இருக்கும். முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி வித் ப்ளவுஸோட வந்துடும். இதோட ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், அறநூத்தி முப்பது ரூபா தாங்க. அறநூத்தி முப்பது ரூபா. முந்தி அருமையாக இருக்கும். முந்தி ஃபுல்லாக வந்துடும் ஜக்காடு. சேலையில் சில பக்கம்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து பிளைனாக வரும், வெளியில வந்து இந்த புட்டா வரும். நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துடும் இந்த புட்டா ஃபுல்லாக வந்து அப்படியே அப்படியே கான்ட்ராஸ்ட். சேலை என்ன கலரோ பார்டர் கலருக்கு அப்படியே முந்தி வந்துடும், அருமையாக இருக்கும். மொத்தம் வந்து இருபது கலர் இருக்குங்க. இருபது கலர் இதில் வந்து. இதே மாதிரி ஒரே சே ஒரே கலரில் வேணாலும் மூணு மூணு சேலை, அஞ்சு சேலை, பத்து சேலை அப்படின்னாலும் கொடுக்கலாம். நல்லா இருக்கு சேலை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. எம்போஸ் பட்டு இதுக்கு பேர். பாருங்க, காட்டன் நைட்டிங்க. அது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் ஒரே ரேட்டு தான். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு ஒரே ரேட்டு தான். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தாறு அப்படியே போயிட்டே இருக்க ரேட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
நம்ம வந்து துணி வந்து அருமையாக இருக்கும். துணி வந்து பஞ்சடிக்காது, சாயம் போகாது. நல்லா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங். இது நூற்றி எண்பத்தி ஆறு ரூபால இருக்குது. அருமையாக இருக்கும். பியூர் காட்டன் தான், மிக்சடு கிடையாது. இது வந்து மங்கை உள்பாவடைங்க, பியூர் காட்டனுங்க. பியூர் காட்டனு ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டது. சும்மா சாதா தையெல்லாம் கிடையாது, ஓவர்லாக் போட்டது. நம்மள்ட்ட வந்து எட் ஏழு பாட்டு பாவாடை வந்து எண்பத்தி எட்டு ரூபாங்க ஸ்டார்டிங் ரேட்டு. எண்பத்தி எட்டு ரூபா. சாயம் போகாது, துணி சுருங்கா, துணி அருமையாக இருக்கும். அதெல்லாம் ஃபுல் கேரண்டியாக சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் எண்பத்தி எட்டு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து ஏழு பாட்டு பாவாடை எண்பத்தி எட்டு ரூபால இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. நம்மளுக்கு வந்து துணி தரமாக இருக்கும், உழைப்புக்கு அருமையாக இருக்கும். எண்பத்தி எட்டு ரூபால இருந்து இருந்து இருக்குங்க. ஒரு நாலு அஞ்சு ஐட்டம் இருக்குங்க. எட்டு பாட்டு இருக்கு, ஏழு பாட்டு இருக்கு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, பத்து பாட்டு முதல் கொண்டு வச்சிருக்கோம். நம்ம ஸ்டார்டிங்ல எல்லாமே துணி அருமையாக இருக்கும். பியூர் காட்டன் தான், மிக்சடு கிடையாது. துணி நல்லா இருக்கும், ஃபுல் கேரண்டி. நம்ம துணி வந்து சொந்த ப்ராடக்ட் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நம்ம சொந்த தயாரிப்பு இது வந்து காட்டன் சுடிதாருங்க. Readymade cotton churidar, L X L double X L ஒரே ரேட்டு தான். பட்டியாலா பேண்ட்டுங்க. பேண்ட்டு வந்து பட்டியாலா பேண்ட்டு எவ்வளோ பெரிய ஆளுக்கும் போதுமானதுங்க. சைஸ் வந்து இருக்குங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் மூணு ஒரே ரேட்டு தான். பட்டியாலா பேண்ட்டு இது வந்து பேண்ட் வந்து பார்த்துங்க, சைஸ் வந்து நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்குங்க. தாராளமாக எவ்வளோ பெரிய ஆளுக்கும் தாராளமாக போதுமானது. நான் காமிக்கிறதே வந்து எக்ஸ்எல் தான். இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ரேட் ஒரே ரேட்டு தான், நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா. பியூர் காட்டன் துணி அருமையாக இருக்கும். உள்ள லைனிங்கோட வந்துருங்க. டிரான்ஸ்பரண்டாக தெரியாது, சரக்கு அருமையாக இருக்கும். நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா. பாருங்க, கைலி காட்டன் கைலி ரெண்டு பத்து அளவுங்க. ரெண்டு மீட்டர் கிடையாது, ரெண்டு பத்து அளவு. மூட்டினது. நீங்கள் வந்து மூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கைலி நாங்கள் மூட்டியே வச்சுருக்கோம். இதோட ரேட்டு வந்து நூற்றி ரெண்டு ரூபா தாங்க. இதோட ரேட்டு நூற்றி ரெண்டு ரூபா. கையில் எவ்வளோ பெரிய ஆளுக்கும் போதுமானது. ரெண்டு பத்து அளவு கைலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக இருக்கும். கைலி வந்து பியூர் காட்டன் ரெண்டு பத்து அளவு வந்து வெறும் நூற்றி ரெண்டு ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸ். ஒரு கட்டுக்கு இருபது கைலி வியாபாரி கொடுக்குறோம். இரநூறு கைலி, முந்நூறு கைலி, அதே ரேட்டுக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். நூற்றி ரெண்டு ரூபா ஒரு கைலி. நூற்றி ரெண்டு ரூபால இந்த கைலி ஸ்டார்டிங்கில் இருக்குங்க. இதை விட என்ன ரேட்டு கூடலாம் வச்சுருக்கோங்க. நிறையா இருக்குது டிசைன்ஸ். வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சில்ட்ரன்ஸ்க்கு கிட்ஸ் ஐட்டம்ங்க. இது கம்பெனி ஐட்டம்ங்க. பனியன் கிளாத் சூப்பராக இருக்குங்க. இது பனியன் கிடையாது, பனியன்லேயே காட்டன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து நாலு அஞ்சு வயசு வரை இந்த இது இருக்குங்க. பிறந்த குழந்தைகளுக்கு இருக்குங்க. துணி அருமையாக இருக்குங்க. துணி வந்து பனியன் கிளாத் கிடையாதுங்க. இது வந்து ரேயன் காட்டன் கலந்ததுங்க. பிள்ளைகளுக்கு வந்து அழுத்தாது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா. நம்மள வந்து ஹோல்சேல் ப்ரைஸ். பாக்கெட்டுக்கு ஆறு பீஸ் இருக்கு ஒரு பாக்ஸுக்கு. எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. நம்மள்ட்ட ஒரு பீஸ் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
இது பாருங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் முதற்கொண்டு இருக்கு. இந்த ட்ரெஸ் வந்து நைட் ட்ரெஸ்ன்னு சொன்னால் டீ ஷர்ட்டும் டீ ஷர்ட்டும் பேண்ட்டும் காட்டனுங்க, பனியன் கிளாத்துலேயே காட்டனு. இது வந்து சிறியவர் முதல் பெரியவங்க வரை இருக்குங்க. ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரை இருக்கு. யார் வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு எந்த சைஸுமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம், அந்த அளவுக்கு இருக்குங்க. ரேட்டு ஸ்டார்டிங் ரேட் வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து வெறும் நூற்றி நூற்றி பதினாலு, நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி தொண்ணூறுரூவா, இரநூறுபா, அப்படியே பெரிய ஆள் முதல் கொண்டு இருக்கு சைஸு. உங்களுக்கு சும்மா சாம்பிள் தான் காட்டுறேன். நைட் ட்ரெஸ்ஸு பக்காவாக இருக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் பியூர் காட்டன்லேயே இருக்குது, நல்லா இருக்கும். இது பாருங்க டாப்பு, இது வந்து ரேயன் கிளாத்து டாப்பு, சூப்பராக இருக்கும். துணி வந்து அருமையாக இருக்குங்க. டிசைன்ஸ் வந்து நம்மள்ட்ட நிறைய நிறைய இருக்குங்க. டிசைன் வந்து நிறைய இருக்கா. நம்மள்ட்ட வந்தீங்கன்னா நீங்கள் டிசைன் நிறையா பார்க்கலாம். L, X L, double X L, triple X L, four X L, five X L வரையும் இருக்குது. இது வந்து நம்மள்ட்ட டாப்பு வந்து இதெல்லாம் துணி வந்து அருமையாக இருக்கும். நம்மள்ட்ட டாப்பு ஸ்டார்டிங் ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபால இருந்திருக்கு. இதோட ரேட் வந்து பாருங்க, வெளியில எல்லாம் எல்லாம் ரேட் ரொம்ப அதிகமாக போகிறாங்க. நம்மள்ட்ட வந்து அப்படி இல்லை, ரேட் ரொம்ப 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 கம்மி. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க, வெறும் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா இந்த மாதிரி டிசைன்லாம் வரும். நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது இந்த ரேட்ல இருந்தே டிசைன்ஸ் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு இந்த மாதிரி இருக்குது. ஆலியா கட்டு இது வந்து ஐநூற்றி எண்பது ரூபா, அறநூறுவாய்க்குள்ளே தான் வரும், நல்லாயிருக்கும். இது பாருங்க, ரேயன் கிளா ரேயன் ஜாக்கெட்டு, ரெடிமேடு ஜாக்கெட்டு. இதோட ரேட்டு பாருங்க, ரொம்ப உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க. நீங்கள் சாதாரணமாக தைய கடைக்கு போனீங்கன்னா ஒரு ஜாக்கெட் தைக்கிறதுக்கே நூற்றம்பது ரூபா கொடுக்கணும். நாங்கள் ஜாக்கெட்டே வெறும் நூற்றி முப்பது ரூபாய் தான் கொடுக்குறோம். இதில் வந்து பதினெட்டு கலர் இருக்கு. சைஸ் வந்து L, X L, double X L, triple X L வரையும் வச்சிருக்கோம். நம்மள்ட்ட வந்து இது வந்து பனியன் கிளாத்து, இதுலேயே ஃபுல் வாயில் வச்சிருக்கோம். ஜாஸ்மின் இருக்கு. ஃபுல் வாயில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா தாங்க. இது வந்து வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். பதினெட்டு கலர் இருக்கு. இங்க பாருங்க, நம்மள்ட்ட வந்து ஃபுல் வாயில் ஜாக்கெட் பிட்டு எண்பது பாயிண்ட் வெறும் ஐம்பத்தி ஆறு ரூபா தாங்க. ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு இருக்கு. அதோட பாலி வாயில்னா வெறும் வந்து முப்பத்தி ஆறு ரூபா, எண்பது பாயிண்ட், ஒரு மீட்டர் நாற்பத்தி ஏழு ரூபா. ஃபுல் வாயில் வந்து பாருங்க, எண்பது பாயிண்ட் அறுபத்தி எட்டு ரூபா. நல்லா பியூர் குவாலிட்டி, நல்ல ஃபுல் வாயில். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா ஒரு மீட்டரு. பாருங்க, இது வந்து லைனிங் வந்து நம்மள்ட்ட நூறு கலர் இருக்குங்க. நூறு கலர் இருக்கு. ஒரு மீட்ரு நம்ம வந்து மகிமா கம்பெனிட்ட தான் வச்சிருக்கோம். இந்த சாதா ஐட்டம் கிடையாது. ஒரு மீட்ரு வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. வெளியில எங்க வாங்கினீங்கனாலும் ஒரு மீட்டர் நாற்பது ரூபால இருந்து ஐம்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம மகிமா வாங்கி நம்ம பீஸ் வாங்கி கட் பண்ணி மக்களுக்கு ரொம்ப ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ஒரு மீட்டரு இருபத்தஞ்சு ரூபா தான். பாருங்க, ஃபுல் வாயில் பீஸு இது வெளியிலலாம் வந்து நூற்றி எண்பது ரூபா, நூற்றி தொண்ணூறுரூவா. நம்மள்ட்ட வெறும் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. எவ்வளோ வேணாலும் அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கலாம். எண்பது பாயிண்ட், ஒரு மீட்டர், அறுபது பாயிண்ட், எவ்வளோ நாள் நீங்கள் கேட்டீங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருவோம். மீட்ரு வந்து நூற்றி இருபத்தி ஆறு ரூபா.
அதுக்கு அடுத்து பாருங்க, லேடிஸ் இன்னர்ஸு, பேண்டிஸு, பிரைசீரு, சிம்மிஸு, ஸ்போர்ட்ஸ் ப்ரா, ஃபீடிங் ப்ரா எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வந்து தாய்மார்கள் வந்து இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். வந்து எம்ஆர்பி ரேட்டு தான் வெளியில எல்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பாருங்க, அதுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் லெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னாலும் அந்த ரேட்டு தான் கொடுக்குறோம். நம்ம பாக்ஸார் தான் அந்த ரேட்டு. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து அதுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு மாதிரி இருக்குது டிஸ்கவுண்ட்டு. குறைஞ்ச இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் பண்ணி கொடுக்குறோமுங்க. பாருங்க, சேஃபேர் பா இன்ஸ்கர்ட், இது வந்து செல்சியா கம்பெனி ஐட்டம். சேஃபேர் அருமையாக இருக்கும். கிளாத்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒன்லி ராயன் பனியன் பனியன் கிளாத்து கடை, ரேயன் காட்டன் கலந்தது, அருமையாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா தாங்க. வெளியில எல்லாம் இதோட ரேட் வந்து எழுநூறுவா எழுநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. செல்சியா கம்பெனி ஐட்டம், குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது பாருங்க, கல்கத்தா ஐட்டமுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க. பெரியவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி இவங்க போடுறதுக்கு சுடிதார் இருக்கு, ஃப்ராக் இருக்கு, லெஹங்கா இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாத்தையும் செல்ல காட்ட முடியாதனால சும்மா அப்படியே ஓரலா காட்டுறோமுங்க. டிசைன்ஸ் நிறையா இருக்கு. நீங்க நம்மள்ட்ட வந்து வாங்கினீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய பார்க்கலாம். பாருங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு கோட் மாடல் இருக்குங்க. கோட்டு கோட்டு பேண்ட்டு பூராமே நானூற்றம்பது ரூபா இருந்து ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா அந்த ரேட்டு தாங்க. ஒரு வயசுல இருந்து பத்து பன்னெண்டு வயசு வரையும் கொடுக்கலாமுங்க. கோட் மாடலு டிசைன் நைட்டிலாம் டிசைன்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. சும்மா உங்களுக்கு சாம்பிள் தான் ஒன்று ரெண்டு காட்டுறோம். காப்பர் வேஸ்ட்டு, கோல்டன் வேஸ்ட்டுங்க. வெளியில தான் இதோட ரேட் வந்து அதிகமான ரே ரேட்டில் விற்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து ரேட் ரொம்ப கம்மிங்க. வெறும் எழுநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க. வெறும் எழுநூத்தி தொண்ணூறுரூவா தான். காப்பர் இருக்கு, கோல்டு இருக்கு, ரெண்டுமே உங்களுக்கு ரேட்டு ஒன்று தான். ஷர்ட் அதாவது உங்களுக்கு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு சைஸ் வரையும் கொடுக்கலாமுங்க. ரேட்டு எல்லா சைஸும் ஒரே ரேட்டு தான். நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுலாம் வெளியில ரேட்டு, நம்மள்ட்ட வந்து ஒரே ரேட்டு தான் எழுநூத்தி தொண்ணூறுரூவா. வெளியில போனீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இதோடைய ரேட். பாருங்க, நம்மள்ட்ட வந்து ஃபார்மல் ஷர்ட் இருக்குங்க, பிளைன் ஷர்ட்டு, பிளைன் இருக்கு, செக்குடு இருக்கு, பூராமே ஷர்ட்டு பூரா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பாம்பே மாடல் இருக்கு, சுருட்டு சட்டை இருக்கு, காட்டன் இருக்கு, ஃபுல்லா பிளைன் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து எதுவுமே இல்லைன்னே நீங்க திரும்ப வேணாம். நம்மள்ட்ட வந்து எல்லாமே இருக்கு. சில்ட்ரன்ஸ்ல இருந்து பெரியவங்க கொண்ட ரெடிமேட் ஷர்ட் அருமையா இருக்கும். எல்லாம் பிளைன் ஷர்ட் பாருங்க, பியூர் காட்டனுங்க, நல்லா சுவிஸ் காட்டன் நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஒயிட் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, இதுல பூமர் ஒயிட் ஷர்ட் எல்லாமே வச்சிருக்கோம். பூராமே ஹோல்சேல் பிரைஸ் கொடுக்குறோமுங்க. சின்ன பையங்களுக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டுங்க. சின்ன பையன் அதாவது ஒரு ஒரு ரெண்டு வயசுல இருந்து ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பேண்ட் சட்டைங்க. காட்டன் ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு, லைக்ரா பேண்ட் இருக்கு, பேண்ட் சட்டை செட்டா இருக்கு. இது வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபால இருந்து ஸ்டார்டிங் ஆகும். முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது அந்த சைஸை பொறுத்து இருக்கு ரேட்டு. சூப்பரா இருக்குங்க. சர்ட்டு வந்து எரிச்சல் இருக்காது, pure cotton, jeans pant. Legging பாருங்க, நம்மள்ட்ட வந்து லெக்கின் வந்து பாருங்க எண்பது கலர்ல தொண்ணூறு கலர் இருக்குங்க. லெக்கின் அருமையா இருக்கும். டூ வே இருக்கு, ஃபோர் வே இருக்குங்க, ரெண்டுமே இருக்கு. லெக்கின் நம்மள்ட்ட வந்தீங்கன்னா எந்த கலருமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம், அவ்வளோ கலர் வச்சிருக்கோம். மேல அப்படியே பாருங்க, நைட் ட்ரெஸ் கலர் நிறைய வச்சிருக்கோம். உங்களுக்கு இப்போ சாம்பிள் சின்ன பிள்ளைக்கு ஒன்று காமிச்சோம், பெரியவங்களுக்கு இருக்கு அதுலயே.
நம்மள்ட்ட பார்த்தது பூராமே ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். நம்மள்ட்ட வந்து டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. நீங்க வாங்க, நேரடியாக வாங்க, உங்களுக்கு வெரைட்டி நிறைய காட்டுறோம். நீங்க ஒரு சேலைனாலும் எடுக்கலாம், ஒரு பீஸ்னாலும் எடுக்கலாம், ஒரு ஜாக்கெட் பிட்டு கூட எடுக்கலாம், ஒரு லைனிங் கூட எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அதுக்காக கட்டு ஐம்பது பிட்டு கொண்ட கட்டு அந்த ரேட்டு கொடுக்குறோம்னா ஒரு பீட்டுக்கு ரேட்டு கூட மாட்டோம். அதே தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுப்போம். நீங்கள் வாங்க, நம்மள்ட்ட வாங்க, வெரைட்டி நிறையா பார்க்கலாம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு திருப்தி அட்டன் பண்ணுறோம், நல்லா பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். வாங்க.